கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு பூஜை நடந்துகிட்ருக்கு. அப்போ வந்துட்டு அங்கே அங்கே இடத்துக்கு ஆனந்த் வந்துடுறாங்க. டே கார்த்தி அப்படின்னு சொல்ல டக்குன்னு வந்துட்டு கார்த்தி பார்த்ததும் ஷாக் ஆயிடுறாங்க. டேய் என்னடா நீங்கள் என்னடா இந்த காஸ்டியூமில் இங்கே வந்திருக்கீங்க? அந்த அம்மா மட்டும் உங்கள் கூட பேசுகிறத பார்த்துச்சுன்னு வச்சுக்கோ அவ்வளோதான்டா, காலில் சலங்கே இல்லாமல் ஆட ஆரம்பிச்சிருவோம். நீங்கள் என்னடா இங்கே பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க, ஏய் ஜூம் மீட்டிங் இருக்குடா, என்ன பண்ணுறதுன்னு தெரியவே இல்லை, அதான் உன்னை மீட்டிங் கூப்பிட்டு போகிறதுக்காக வந்தோம் அப்படின்னு சொல்ல, அத்தாடி அத்தா அங்கே பாரு அந்த அம்மா நம்மளை தான் பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னதும் இவங்களும் வந்துட்டு பார்க்குறாங்க. அது யார் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி கார்த்தியை பார்த்து கேட்குறாங்க. அங்கே இருந்தவன் கார்த்தி வந்துட்டு பார்த்தையா கேட்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, மேடம் லண்டனுக்கு வழி கேட்காங்க, லண்டனுக்கு ஒன்றும் இல்லை நீங்கள் கண்டினியூ கண்டினியூ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இங்கிட்டு டெய் டெய் முதல் இந்த இடத்த விட்டு காலி பண்ணுங்க, உங்கள் கூட நான் வந்துட்டு ரொம்ப நேரம் பேசுகிறத பார்த்தா அதுக்கே டவுட் வந்துடும், ஆல்ரெடியே அது வந்துட்டு தாத்தாவோட பேரனைங்க கண்டுபிடிக்க சொல்லி என்கிட்டே ஒரு பொறுப்பு கொடுத்துருக்கு, போங்க போங்க நான் எப்படியாவது வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவுண்டு கேட்குது. யாருன்னு பார்த்தா நம்ம ராஜா தான். ராஜா பார்த்தா டேய் நீயுமாடா அப்படின்னு சொல்ல, அதென்ன மாப்பிள்ள சொல்லாமல் கொள்ளாமல் வந்துட்ட, உன்னை விட்டுட்டு நான் இருப்பேனா, அதான் நானே வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க, நீ வேறையாடா இருக்கிற பிரச்சனை தாங்காம முத ஜரிகண்டி ஜரிகண்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்துட்டு விரட்டி விட்டுற ஆனந்த் சொல்லிட்டு போகிறாங்க. கோவில் பக்கத்தில் வெயிட் பண்ணுவோம் உனக்காக, நீ வந்துரு, கொஞ்ச நேரம் தான் மீட்டிங் அட் பண்ணி அட்டன் பண்ணிட்டு நீ கிளம்பிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி இங்கேருந்து எப்படியாவது எஸ் ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அவங்க பார்க்காத நேரத்தில் டக்குன்னு கார்த்தி காரை வந்துட்டு லாக் பண்ணிட்டு கிளம்பிடுறாங்க. அங்கே கோயிலுக்கு வந்தது ராஜா, அருண், ஆனந்த் எல்லாரும் இருக்காங்க. நான் நல்ல காலத்தில் வந்திருக்கீங்கடா, நீ அந்த மீட்டிங்கில் நீங்களே அட்டன் பண்ணி பார்த்துக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்ல, டே எங்களால் முடிகிற மாதிரி இருந்தால் பார்த்துப்போம், அது கண்டிப்பாக நீ அட்டன் பண்ண வேண்டிய மீட்டிங் தான், நாங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணோம் பட் முடியல, கொஞ்ச நேரம் தான் எப்படியாவது சமாளிச்சுக்கோ அப்படின்னு சொல்ல, அந்த அம்மா தலைவிரி கோலத்தில் ஆடுமேடா, சரி சரி வேமா வா, கூடி சீக்கிரம் அது வந்தாலும் வந்துடும், அங்கே பூஜையை முடிச்சுட்டு இப்போ வந்துட்டு நான் டக்குன்னு பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காருக்குள்ளே உட்கார, இந்த இந்த கோட்டெல்லாம் போட்டுக்கோ, நாங்கள் பக்கா செட்டப்போடு தான் வந்திருக்கோம், போ போ அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியே உள்ளே வந்துட்டு ஆனந்த மீட்டிங் அட்டன் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. மீட்டிங்கும் அடுத்து ஸ்டார்ட் ஆகிடுது. அதே சமயத்தில் இந்த திக்க சாமுண்டீஸ்வரி அவங்கள வந்துட்டு காமிக்கிறாங்க. பூஜைலாம் பண்ணி முடிச்சது. சரிம்மா பூஜை நல்லபடியாக முடிஞ்சிச்சு, அடுத்து வந்துட்டு உங்களை பார்க்க வீட்டுக்கு வர்றோமா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அவங்கள அமுச்சு விடுறாங்க. சாமுண்டீஸ்வரி அவங்களும் காரில் ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. அந்த திமிர் பிடிச்சவனை பாரு, காரை திறந்து விடுறான பாரு, போகும்போது எப்படியோ என்னை இறங்க வச்சிட்டா அவனை, என்ன பண்ணுற பாரு அப்படின்னு சொல்லிட்டு காரை கோவத்தில் வந்துட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. பார்த்தா கார் ஓப்பன் ஆகலை, உள்ளே தான் இருக்கானா, மறுபடியும் நம்மக்கிட்ட ஏதோ வம்புழுக்கானா அப்படின்னு சொல்லிட்டு டேய் காரை திறடா அப்படின்னு சொல்லிட்டு டப்பு டப்புன்னு வந்துட்டு தட்டுறாங்க. பார்த்தா உள்ளதான் கார்த்தி இல்லையே, அங்கே தான் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு இருக்கார்ல, எங்கே போனா உள்ளேயே இல்லாத மாதிரி தான் தெரியுது, கார் வந்துட்டு ஓப்பன் ஆக மாட்டேங்குது, ஐயோ ச்சே இவனுக்கு போய் வேலை கொடுத்தேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி வந்துட்டு நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. எங்கே இருப்பான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நடந்துகிட்டே வர அங்கே காருக்குள்ளே தானே ஆனந்த் கார்த்தி வந்துட்டு மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த காரை பார்த்துட்டே பக்கத்தில் வர்ற மாதிரி வந்துட்டு சாமுண்டீஸ்வரி அவங்கள காமிக்கிறாங்க. அதே இந்த திக்கம் வந்துட்டு கார்த்தி அப்படியே பேசிகிட்டே கேஷுவலாக இந்த பக்கம் திரும்புகிறாங்க. பார்த்தா அவங்க வந்துட்டு அவங்க அத்தை நடந்து வந்திருக்கிறத பார்த்ததுமே கா பயங்கரமான ஷாக் ஆயிடுறாரு கார்த்தி. ஐயோ போச்சு நம்ம கதையே எனக்கு முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி வந்துட்டு இப்படி சைடில் ஒளியிறாரு.
சாமுண்டீஸ்வரியா உன்னை என்ன பண்ணுற பாருடா, எங்கடா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிலில் நடக்க முடியாமல் வந்துட்டு நடந்து வர்றாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது. இவங்க தாத்தா வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிட்டு இருந்தாங்களா, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு குணம், அதில் ரேவதி மட்டும்தான் டிஃப்ரெண்டான குணம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க தங்கச்சி இருக்காங்களே, அவங்க ரேவதியை விடவே பயங்கர ஸ்வீட்டாக இருக்காங்க. ஏன்னா அந்த பாட்டு பாடுற பொண்ணு இருக்காங்கல்ல, அவங்க அம்மாவோட குணம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. பட் அந்த பொண்ணுக்கு வந்துட்டு அப்படியெல்லாம் கிடையாது, பயங்கர சாஃப்ட் கேரக்டராக தான் இருக்காங்க. அது அந்த பொண்ணு பாட்டு பாடுறது வேற, எனக்கு பாட்டு பாடுறவங்கனாலே ரொம்ப பிடிக்கும். அந்த பொண்ணு பாடுற சீனே இன்னும் கொஞ்சம் சீரியலில் அதிகமாக வச்சா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு தோணுது. ஏன்னா தீபாவே வந்து பாடுற மாதிரி இருக்குது. அதுலேயும் வந்துட்டு தீபா கார்த்திக்காக அவங்க காதலை வெளிப்படுத்துகிற மாதிரி இந்த சாங் தான் பாடியிருப்பாங்க. என் நெஞ்சில் ஒரு பூ பூத்தது அதன் பேர் என்னவென கேட்டேன். அதில் ஒரு லைன் வந்துட்டு ரொம்ப மெல்ட் ஆகி பாடியிருப்பாங்க. அப்போ கார்த்தியும் ஃபோக்கஸ் பண்ணி காமிச்சிட்டே இருப்பாங்க. காதலென உயிரும் சொன்னதன்பே. இதை யாரெல்லாம் கவனிச்சிருந்தீங்க?